ஒரு பணக்கார இளைஞன் தன்னோட காஸ்ட்லியான காரை ரோட்டோரமாக பார்க் பண்ணிட்டு ஷாப்பிங் போயிட்டு திரும்பி வரான். திரும்பி வரும்போது தன்னோட காரை ஒரு சின்ன பையன் தொட்டு பார்த்துட்டு இருக்கிறத பார்க்குறான். இதை பார்த்து அந்த இளைஞன் அந்த சின்ன பையன் கிட்ட போயிட்டு, என்னப்பா கார் அழகா இருக்கா, இந்த கார் எனக்கு என் அண்ணன் பரிசா கொடுத்தது அப்படின்றான். இதை கேட்ட அந்த சிறுவன் வியப்பா பார்க்குறான். இதை பார்த்துட்டு அந்த இளைஞன் மறுபடியும் அந்த சின்ன பையன்கிட்ட, என்னப்பா உனக்கு இதே மாதிரி ஒரு அண்ணன் இல்லை நினச்சி வருத்தப்படுறியா அப்படின்றான். அதுக்கு அந்த சின்ன பையன், இல்லைண்ணா நான் எப்படி பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் உங்கள் அண்ணன் மாதிரி ஆக முடியும்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றான். ஆமாங்க, நடக்குதோ நடக்கலையோ எப்பவுமே நம்ம எண்ணங்கள் உயர்வாக இருக்கணும். இதை தான் திருவள்ளுவர் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்றாரு. இந்த இனிய புத்தாண்டில் அனைவருக்கும் எண்ணம் போல் வாழ்வமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.